ஒரு காலத்தில் ஒரு பெரிய மன்னரின் சபையில் மிகவும் புத்திசாலி ஒருவன் அமைச்சராக இருந்தான். எந்த பிரச்சனையும் வந்தாலும் அவன் சரியான தீர்வு சொல்வான். மன்னரும் பெரிய முடிவுகளை எடுக்கும் முன் அவனைத்தான் கேட்பார். இதனால் மற்ற சபை உறுப்பினர்கள் அனைவருக்கும் அமைச்சரிடம் பொறாமை ஏற்பட்டது. அமைச்சரே, நீங்கள் மிகவும் புத்திசாலி. ஆனால் உங்க மகன் மட்டும் முட்டாள்தனமாக இருக்கிறான். அரசே, என் மகன் முட்டாளென்று ஏன் சொல்கிறீர்கள்? ஒவ்வொரு காலையும் நான் சந்தைக்கு வரும்போது உங்க மகனை பார்க்கிறேன். தினமும் நான் அவனிடம் பொன்னா மதிப்பு அதிகமா, இல்லா வெள்ளியா என்று கேட்கிறேன். ஆனால் அவன் ஒவ்வொரு முறையும் வெள்ளி தான் மேலானது என்று சொல்கிறான். இதை பார்த்து சபையெல்லாம் சிரிக்கிறது. மகனே, உனக்கு பொன்னின் மதிப்பு அதிகம் என்று தெரிந்தும் ஏன் ராஜாவிடம் தவறான பதில் சொல்கிறாய்?
அப்பா, அரசர் தினமும் என் முன் இரண்டு நாணயங்கள் வைக்கிறார். ஒன்று பொன், மற்றொன்று வெள்ளி. பிறகு அவர் சொல்வார், எது மேலானது எடு. அப்போது நான் வெள்ளி நாணயத்தை எடுத்து விடுகிறேன். அவர் சிரித்துக் கொண்டு போய்விடுகிறார். இதனால் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வெள்ளி நாணயம் கிடைக்கிறது. பாருங்க அப்பா, இவை எல்லாம் நான் அரசரிடமிருந்து பெற்ற வெள்ளி நாணயங்கள். ஒருநாள் நான் பொன் நாணயத்தை எடுத்துவிட்டால் அரசர் கேட்பதையே நிறுத்திவிடுவார். அப்போ தினசரி கிடைக்கும் வெள்ளி நாணயங்களும் நிறுத்தப்பட்டுவிடும். ஒரு பொன் நாணயத்திற்காக நான் ஏன் இந்த சந்தோஷத்தை நிறுத்த வேண்டும்?
இதைக் கேட்ட அமைச்சர் மகனின் புத்திசாலித்தனத்தை உணர்ந்தார். வெளியில் மக்கள் அவனை முட்டாள் என்று சொன்னாலும் உண்மையில் அவனின் அறிவு வேறுபட்டது என்பதை புரிந்து கொண்டார். நண்பர்களே, சிலர் சிறிய விஷயத்தையும் பெரிதாக காட்டுவர். சிலர் பெரிய செயல்களைச் செய்தும் அமைதியாக இருப்பர். உண்மையை நீங்களே அறிந்தால் உலகம் உங்களைப் பற்றி என்ன சொல்கிறது என்பதில் கவலைப்படத் தேவையில்லை. உண்மையான அறிவாளிகளை உலகம் சில நேரங்களில் முட்டாள் என்றுதான் அழைக்கும். அதனால் நம்பிக்கையுடன் இருங்கள், நன்றியுடன் வாழுங்கள், முன்னேறிக் கொண்டே இருங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மேலும் கதைகள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.